பேச விருப்பம் இல்ல.
நீங்கள் என்ன தமிழ்லாம் சொல்லாதீங்க, நீங்கள் ஒன்றும் அவ்வளோ ஏஜ்லாம் இல்லை, எனக்கு தெரியும் பேச அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசின கொரியன் பாய் துஷார். கொரியன் பாய்லாம் இல்லை, இந்தியன் பாய் தான். அப்புறம் பிரவீன் வர்சஸ் துஷார். ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஒரு லைவ் அப்டேட் என்ன நடந்துச்சு, ஒரு அன்சீன் கிளிப்பை பற்றி பேச போகிறோம். அண்ட் மறக்காமல் கீரிப்பிள்ளை சேனலில் வரும்போதே ஒரு லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ கொஞ்சம் காரசாரமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வார்த்தையை விட்டு தான் துஷார். என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி டெய்லி ஒரு ஃபேக்கான ஃபைட் வந்து கிரியேட் ஆக போகுது, ஒரு ரியல் ஃபைட். இது கொஞ்சம் ஆர்கானிக்காக இருந்துச்சு சொல்லலாம். ஃபைட்டில் என்னடா ஆர்கானிக் ரியல் ஃபேக்குன்னா அதுவாக நடக்கிற ஃபைட் சொல்கிறேன். ஆக்சுவலாக அங்கே வந்து துஷார் வந்து கூட்டிகிட்டு இருக்கார். ஓகே, he doing work, ஓகேவா. இப்போ தான் துஷார் வந்து பேசவே ஆரம்பிச்சிருக்காப்புல. அரோரா பக்கத்துலேயே அலையாமல் இப்போ தான் கொஞ்சம் வேலைகள் பார்க்குறாரு. அப்படியே பார்த்துட்டு இருக்க பட்சத்தில் இப்போ கூட்டிகிட்டு இருக்கும்போது பிரவீன் ராஜ் வந்து உள்ளே அதில் வாக் பண்ணிட்டு வந்துட்டார். நான் நான் கூட்டிகிட்டு இருக்கேன், நீ பாட்டு வந்துட்டு இருக்கேன், என்னன்னா அது அர்த்தம் அப்படின்னு சொல்லி பேசும்போது பிரவீன் வந்து, தம்பி என்னப்பா ரொம்ப சவுண்டு விட்ற, எல்லாரும் நடக்கிறாங்க, நான் நடக்கிறேன், நீ வந்து என்ன சொல்லு, அங்கனே வரும்போது சொல்லு, நான் நடக்க விட்டு வந்து சொன்னீங்கன்னா என்னால் எப்படி how is possible அப்படின்னு சொல்கிறாப்புல. துஷார் வந்து ஏன்டா உனக்கு சும்மா சென்சிபிள் இல்லையா, பார்த்தாலே தெரியாத கூட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு இன்டெரக்டாக வந்து சில வார்த்தைகள்லாம் விடுறாரு. ஆனால் மரியாதை தான் பேசுகிறாரு. இது கொஞ்சம் அப்படியே வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது. என்னப்பா இதெல்லாம் தப்பாக பேசிகிட்டு இருக்க, நீ என்கிட்ட ஒன்ஸ் சொல்லு, நீ கூட்டிக்கிட்டே உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லும்போது நான் எனக்கு தெரியும், நான் என்னண்ணா அப்படி பேசுகிறீங்க. அதாவது துஷாரோட ஆட்டிடியூட் எப்படின்னா, அப்புறம் நாங்கள் தான் நாங்கள் தான் நான் சொல்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி பாடி லாங்குவேஜ் இருக்குது. சரி ஓகே தம்பி, நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, ஒர்க்கெல்லாம் பண்ணுறீங்க, ஓகே. இப்போது இந்த பிரச்சனை வந்து பிரவீனுக்கும் துஷாருக்கும் நடக்குது. சபரி வந்து உள்ளே வராரு, அங்கே நிற்கிறாப்புல, அதனால் உள்ளே வராரு. எல்லாத்துக்கும் சபரி வரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. பட் அங்கே மெச்சூராக யார் ஹேண்டில் பண்ணுறா ஒரு பிரச்சனைங்க பார்த்து சபரியாக இருக்குது. ஸோ அதனால தான் அங்கே வந்துட்டு சபரி போகிறதுனால அது இன்னும் நமக்கு பெருசாக இம்பாக்ட் ஆகலை. அப்படி இருக்கும்போது சபரி போயிட்டு, தம்பி தம்பி ஒரு நிமிஷம் நான் ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் அவுட் வந்து வைக்கிறாரு. பிரவீன் வந்துட்டு ஓகே அவன் தெரியாமல் வந்துட்டான் மச்சான், நீ இனிமேல் அந்த மாதிரி பண்ணாத. அதே மாதிரி துஷார் நீ ஓகே, நீ ஒர்க் பண்ணுற, எல்லாருக்கும் அது தெரியுது, எல்லாரும் வராங்க, ஸோ அவனும் வந்துட்டான், இது இப்போதைக்கு இது விட்டுரு, நான் பேசுகிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், புரிஞ்சுப்பாங்க, இது பெருசாக கொண்டு போகணும், நீ பேசுகிற விதம் கொஞ்சம் மாற்றிக்கலாம், தன்மையை கொஞ்சம் மாற்றிக்கலாம், என்னென்ன இப்படி வர அப்படின்னு போகலாம், என்னென்ன இப்படி பண்ணுறீங்க, நான் ரொம்ப எஃபோர்ட் போட்டு கூட்டிகிட்டு இருக்கேன், அப்படி பண்ணாதீங்க, அந்த மாதிரி நீ சொல்லலாம் அப்படின்னு கொஞ்சம் சொல்கிறாப்புல. அது வந்து போயிட்டே இருக்குது. பட் துஷார் வந்து இது கவனிச்சுட்டு இருக்கும்போது சபரி இன்னொன்று சொல்கிறாரு, யாரை பிரவீனா வந்து காம் டவுன் பண்ணுறதுக்கு இப்படி சொல்கிறார், அவன் சின்ன பையன் தான், அவன் புரிஞ்சுப்பான், அவன் கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் அப்படி பேசுகிறான், பட் அவன் புரிஞ்சுப்பான். துஷாருக்கு சப்போர்ட்டாகவும் பிரவீன் ராஜுக்கு சப்போர்ட்டாகவும் இந்த வேர்டு சொல்கிறார். இதில் எந்த தப்புமே இல்லை, அஃபென்ஸ் ஆகிறது இங்கே ஒன்றுமே இல்லை. உடனே வந்து துஷார், நீங்கள் ஒன்றும் என்னை சின்ன பையன்லாம் சொல்லி இது பண்ண வேணாம், எனக்கு தெரியும், இதே டோன் இதே டோன் தான், அப்படிலாம் என்ன சொல்லாதீங்க, எனக்கு தெரியும், நான் ஒன்றும் சின்ன பையன்லாம் இல்லை. எனக்கே சுருக்குனாச்சு, எனக்கு சபரி மேலே தான் கோவம் தேவையா சபரி, அவன் ஏதாச்சும் பண்ணிட்டு போகிறான், ஏன் நமக்கு இந்த பேர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோவம் சபரி மேலே கோவம் அவர் மேலே. அங்கேருந்து அவர் க போயிட்டார். யார்ரா அவன், ஏன்டா ஒரு நல்ல ஐடியா சொன்னால் ஒரு ஒரு விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணால் இப்படி பண்ணுறான். அதாவது இவங்களுக்கு தேவை கண்டென்ட், இவங்களை வந்து அதை வந்து வெளில போகணும், அதை வச்சுட்டு ஆடியன்ஸ் வந்து ஆ துஷார் சாமடா வேற லெவலில் அவனுக்கு போடுறா ஓட்டை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இவங்களே வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த ஃபைட்டு வந்துட்டு யார் சமாதானப்படுத்தாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன், நான் ஃபைட் பண்ணுன்னு சொல்லிட்டு துடியாக துடிச்சு நிற்கிறானுங்க. எனக்கு அங்கே ஒரு மாதிரி சமகம் வச்சுட்டே அது என்னடா ஒரு கெட்ட வார்த்தை கூட இல்லடா, சின்ன பையனா சின்ன பையனை ஒத்துங்கடா டே, இப்போ வந்து ஒத்துக்க தான் நல்லா, இப்போ ஒத்துக்க வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், ஃபியூச்சரில் யோசிக்கும் போது தெரியும் ஆகா நம்ம சின்ன பையனாவே இருக்கலாம் போல். இப்போ நான்லாம் அப்படி தான் ஒரு ஏஜ் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கூட கூட சொல்லுவேன், என்ன பதினெட்டு சொன்னா இல்லை நான் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று அப்படின்னு ஒரு ஒரு ஏஜ் ஏற்றுவேன். இப்போ அப்படியே இல்லை இல்லை இருபத்தி ஒம்போதா இல்லை இருபத்தெட்டா இருபத்தேழா அதுதான் அதுதான் என்னோட வயசு அப்படின்றவேன். ஏற்றுறதுக்கு வேலையே கிடையாது. அது அந்த தம்பி வரும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒத்துக்க அதில் ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டேன். சின்ன பையனுங்கிறனால ஓகே, அது உன மெச்சூரிட்டின்னு சொல்லவே இல்லை. சின்ன பையங்கும் போது அந்த கோவம் அந்த உணர்ச்சிகள்லாம் கொஞ்சம் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் சின்ன பையன் அப்படி பேசுகிறான்னு சொல்கிறது. ஸோ அதை வந்து ஒரு இதாக எடுத்துக்கிட்டு சபரியை வந்து ஒரு மாதிரி நோஸ் கட் பண்ணும்போது எனக்கே கடுப்பாச்சு. ஏய் தம்பி சூப்பர் தம்பி, நீங்கள் நல்லா வருவீங்க, உங்களை போக போக அடித்து பொழப்பானுங்க, அப்போ நீனே போய் புலம்புவ, வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த கான்வர்சேஷனில் உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாதாரண ஒரு கூட்டுற பிரச்சனை, சரி அது பெருசாக போதே அது வைலட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சபரி புகுந்து ஓகே இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி அந்த விஷயம் ஆல்மோஸ்ட் அப்படி டவுனாக தான் போகுது. உடனே வந்து இவன் வந்து வாய விட்டான், அதை நாங்கள் பார்த்துக்குறோம், என்ன என்ன சின்ன பையனை சொல்லாதீங்கன்னு. இதுவே அதே இடத்துல கனி சொல்கிறாங்க, பார்வதி சொல்கிறாங்க, இதெல்லாம் கேட்கும்போது அவன் வந்து அமைதியாக இருக்கான். சபரி சொன்னா அவனுக்கு ஹிட் ஆகுது. எனக்கு ஒன்றுமே புரியல தம்பி, உங்களுக்கு பசங்க எதுவும் சொன்னால் உங்களுக்கு ஹிட் ஆகுது, பொண்ணுங்க சொன்னால் வந்து காம் ஆகுதுன்னா எனக்கு புரியல தம்பி. நீங்கள் கேம் இப்போ ஆடுவீங்க தம்பி, கொஞ்சம் நல்லா பேசுங்க. இப்போ ஓப்பன் அப் ஆகுறீங்க, பட் அது வந்து எல்லார்ட்டையும் ஓப்பன் அப் ஆகுங்க. பர்டிகுலராக பாயிண்ட் அவுட் பண்ணி ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணி பேசாதீங்க, இது உங்கள் நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபைட்டை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sabari fans get ready to war upcoming weeks இல்லைன்னு சொல்கிறேன், இப்போ இல்லை. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோட நெக்ஸ்ட் அப்டேட் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். உங்களோட வீடியோ பெறுது உங்கள் கிரிப்பில். Tata bye, see you again.